nagapattinam மாவட்டம் திருமருகலில் ரத்தனகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் 80வது சிவத்தலமாகும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த மாதம் 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவை முன்னிட்டு பல்வேறு வாகனங்களில் பஞ்சமூர்த்திகள் வீதியுலா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான செட்டிப்பெண் செட்டிப்பிள்ளை திருக்கல்யாண உற்சவம் நேற்று முதல் நாள் இரவு நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று பஞ்சமூர்த்திகள் திருத்தேரில் எழுந்தருளி தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருப்புகலூர் திருக்கயிலாய பரம்பரை வேளாக்குறிச்சி ஆதீனம் 18வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ சத்யஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஒன்றிய குழு தலைவர் ராதாகிருஷ்ணன், கோவில் செயல் அலுவலர் அசோக் ராஜா, தக்கார் தனலட்சுமி, கணக்கர் சீனிவாசன், திருப்பணி குழுவினர், கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
இந்த கீழ வீதியிலிருந்து தெற்கு வீதி நோக்கி தேர் திரும்புகிற மருகலூரா ரத்னகிரீஸ்வரா, மருகலூரா ரத்னகிரீஸ்வரா, மருகலூரா ரத்னகிரீஸ்வரா. நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய வாழ்க. படம் பிடிங்க, இழுக்கலாம், படம் பிடிச்சு எடுங்க. ஆனந்தம் வருகலாம் மருகலானடி வணங்கவே. வடம் பிடிங்க, வடம் பிடிங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மருகலூரா ரத்னகிரீஸ்வரா, மருகலூரா ரத்னகிரீஸ்வரா. அந்த டூ வீலர்லாம் சைட்ல போடாதீங்க, எடுங்க எடுங்க எடுங்க. மருகலூரா.